ஆனந்த சேதி, ஆண்டவர் நம்மோடு. ஆகாதது ஒன்றுமில்லை, அனைத்தும் ஆகும் ஆண்டவரின் ஆற்றலால். எல்லாம் சாத்தியம் இறைவனின் அருளால். ஆம், நாதனே இறங்கி வந்து நம்மோடு இணையலாம். பாலனாய் வந்து பாவம் தீர்க்கலாம். கண்ணியும் அன்னையாகலாம், கடவுளை கையில் ஏந்தலாம். கனவுகளில் காலம் புரியும், கடமைகளின் காட்சி தெரியும். மாட்டுக் கொட்டகையும் மழலையர் மருத்துவமனையாகும். பூமித்தாயே புண்ணியம் செய்த பூரிப்பு கொண்டு புன்னகையோடு பிரசவம் பார்க்கும். ஆவினங்களின் சுவாசம் சூடேற்றும் உணவு தொட்டி ஊஞ்சலாகும். விண்ணவரின் பாட்டு விலை கொடுக்காமலேயே வீடு தேடி வரும். எட்ட இருக்கும் விண்மீன் நட்ட நடு ராத்திரியில் கிட்ட வந்து வழி சொல்லும். தேசங்கள் கடந்து பொன்னும் பொருளும் தேடி வரும். தொழுவம் கூட தொழுகை கூடமாகும். அதிகாரத்தின் அரசுகளின் சூழ்ச்சிகள் அடியோடு தகர்ந்து போகும். நம்புகிறவருக்கு எல்லாம் கைகூடும். நம்பிக்கையின் எல்லைகளை விரிக்க நம் எல்லோரையும் அழைக்கும் விழா இது. தொல்லைகளை களையும் நம் தொடர் முயற்சிகளில் துணையிருக்கிறார் இம்மானுவேல் கடவுள் என்பதை மீண்டும் நினைவூட்டும் விழா இது. அல்லல்களையும் அவலங்களையும் அகற்ற ஆண்டவரின் ஆற்றல் நம் அனைவருக்குள்ளும் உண்டு என்பதை நம் ஆழ்மனங்களில் மீண்டும் மீண்டும் பதித்து நமக்கு மாபெரும் மகிழ்ச்சியூட்டுகின்ற விழா இது. கடவுளின் துணையுடன் ஆகாதது ஒன்றுமில்லை. இன்றும் நம் குடும்பங்களை கோவில்கள் ஆக்கலாம். குழுமங்களில் கடவுளை பார்க்கலாம். இனம், மொழி, மதங்கள் கடந்து கரங்கள் கோர்க்கலாம். இன்னல்களை நீக்கி இதயங்களில் இனிமை சேர்க்கலாம். பெருந்தொற்று பேரிடர்கள் போக்கி பேரன்பையும் பேரின்பத்தையும் பேரார்வத்தையும் பற்றுறுதியும் பாரெங்கும் நிறைக்கலாம். நெஞ்சில் நம்பிக்கை பெருகட்டும். புத்தாண்டில் நன்மைகள் நிறையட்டும். இமானுவேல் நம் இணைந்த தேடல்களில் இறைவன் நம்மோடு. இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.